நம்ம ஊட்டியில அக்டோபர் ஆறாம் தேதி தீபாவளியா?
குளு குளு ஊட்டியில அக்டோபர் ஆறாம் தேதி தீபாவளியா?
நம்ம ஊட்டியில அக்டோபர் ஆறு ஜில்லுன்னு ஒரு தீபாவளி வந்துருச்சா?
தங்கமான தீபாவளி நம்ம அக்டோபர் ஆறு நம்ம ஊட்டிலயா?
அட, விஷயமே தெரியாதா உங்களுக்கு? நம்ம ஊட்டி ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையோட பதிமூணாம் ஆண்டு துவக்க விழா வர அக்டோபர் ஆறாம் தேதி வருது. ஸோ ஊட்டி மக்களுக்கு அன்னைக்கு தாங்க தீபாவளி. துவக்க விழாவை முன்னிட்டு ஏகப்பட்ட சலுகைகளை நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை கொடுக்குறாங்க.
துவக்க விழா சலுகையாக தங்க ஆபரணங்களுக்கு செய்கூலி இல்லை, சேதாரத்தில் முப்பது சதவீதம் தள்ளுபடி. உங்கள் பழைய தங்க நகைகளை எக்ஸ்சேஞ்ச் செய்து கிராமிற்கு கூடுதலாக நூறு ரூபாய் பெறுங்கள். தங்க காசுக்கு செய்கூலி சேதாரம் இல்லை. வெள்ளி கொலுசு, மெட்டி, அரைஞாண், பாத்திரங்கள் மற்றும் பூஜை பொருட்களுக்கு செய்கூலி சேதாரம் இல்லை. வெள்ளி போட்டோ பிரேம்கள், பரிசு பொருட்களுக்கு பத்து சதவீதம் தள்ளுபடி. வைரக் கற்களின் விலையில் பத்து சதவீதம் தள்ளுபடி. சென்னை சில்க்ஸில் Purchase செய்யும் அனைத்து ஜவுளி ரகங்களுக்கும் ஐந்து சதவீதம் தள்ளுபடி. இச்சலுகைகள் October ஆறு மற்றும் ஏழு இரண்டு நாட்களுக்கு ஊட்டி கிளையில் மட்டும். உங்கள் பொன் கனவுகள் நிஜமாகும் நாள். இந்த அரிய வாய்ப்பை தவறவிடாதீர்கள். அனைவரும் வருக!